World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வணக்கம். வாழ்க நலமுடன், வாழ்க பல்லாண்டு. ஓம் ஸ்ரீ யோக நவசக்தி அம்மன் அருளாசி பீடத்திலிருந்து உங்கள் நவசக்தி சிவசக்தி அம்மா. அம்மாவுடைய ஆலயம் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா, கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் போகிற வழியில் ப்ரெஸ் காலனின்ற இடத்துல நம்ம ஆலயம் அமைஞ்சிருக்குது. அதாவது நிறைய பேர் கேட்டிருக்காங்க, அம்மா எங்களுக்கு செய்வினை இருக்குதா, தடையாயிட்டே இருக்குது, செய்வினை இருந்தால் என்ன பண்ணுறது, இந்த மாதிரி பல பேர்கள் பல கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு அம்மா என்ன சொல்லணும் அப்படின்னா, செய்வினை இருக்கும். இந்த செய்வினைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அங்கங்கே போயிட்டு ஏமாறுறது ஒரு பக்கம் இருப்பாங்க நிறைய பேர். நிறைய பேருக்கு ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் கூட செய்வினை இருந்தால் சரியாகாது. இதுக்கெல்லாம் என்ன வழி அப்படின்னு சொன்னால், அம்மா சாம்பிராணி புகை போடுறதே சொல்லுவேன். அதுலேயும் நிறைய விஷயங்கள் சரி பண்ணலாம். அதுக்கு முதல் வீட்டில் வாசப்படியில் வடக்கு பார்த்த மாதிரி சனிக்கிழமை ஒரு வேப்பெண்ணெயில் தீபம் ஏற்ற ஆரம்பிச்சுக்கணும். இது ஒரு விஷயம். அமாவாசை பௌர்ணமி 2 நாட்களில் அஷ்டமி இந்த நாளில் பூசணிக்காயில் விளக்கேற்றணும். நல்லெண்ணெயில் அஷ்டமியில் ஏற்றுறது மாத்திரம் இழுப்பெண்ணெயில் ஏற்றணும். மிச்ச நாளில் ஏற்றுறது வாசப்படியில் ஒரு பூசணிக்காயை அறுத்து ஒன்றை வெளியே வாசப்படியிலையும் ஒன்றை பூஜை அறையிலையும் ஏற்றணும். நல்லெண்ணெயில் தீபம் போடணும். இது எல்லாமே சிவப்பு திரி தான் நம்ம போடணும். சிவப்பு திரியால் போடணும். அதே போல் பற்றிக்குள் மனிதருக்கு செய்வனை செஞ்சுருக்காங்கம்மா அப்படின்னு தெரிஞ்சால் உங்களுக்கு கோழி முட்டை இருக்கு இல்லையா, கோழி முட்டை மேலே காளி வாயை திறந்த மாதிரி அந்த 2 பல்லாடு இருக்கிற மாதிரி ஒரு உருவத்தை வரைஞ்சிட்டு நெத்தியில் கற்பூரத்தை வச்சு நசி மசி அசி சொல்லி 9 முறை இந்த பக்கமும் திருப்பி ரிட்டனாக 9 முறையும் இறக்கி 9 முறையும் சுற்றிட்டு அப்படியே பின்பக்கமாக போட்டுட்டு வந்துடணும். 3 வழி கூடுற இடத்துல போயிட்டு எங்கே அந்த 3 வழி கூடுற இடம் இருக்குதோ அந்த இடத்துல போய் போட்டுட்டு வரலாம். இல்லை அப்படி ஒரு இடமே இல்லைன்னா வெளியே நின்று சுற்றிட்டு ஒரு கவரில் போட்டுட்டு போயிட்டு எங்கேயாவது தூரம் போட்டுடலாம். இந்த மாதிரி எடுத்தால் உடனே நம்மளை விட்டு ஏதோ போகிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு அந்த மாதிரி முட்டையில் எடுக்கும்போது முட்டை வெடியை கூட வெடிஞ்சிரும். பயப்படக்கூடாது. உடனே போய் கை கால் முகம் கழுவிட்டோ இல்லை குளிச்சுட்டோ கூட வந்துக்கலாம். இதை செய்யலாம். சாம்பிராணி புகை போடுறது எப்படின்னா டெய்லி போடணும்.
ஒரு மனுஷன் படுத்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்கள் தலைமாட்டில் எலுமிச்சங்காய் ஒரு பரந்த தட்டில் உப்பு பரவிட்டு காய் அதில் 5 காயை இப்படி சும்மா அப்படி நாலாக கட் பண்ணிட்டு அதில் எலுமிச்சங்காய்க்குள்ளே அந்த உப்பு பரப்பி வச்சிடணும். காலையில் நீங்கள் பார்த்தீங்களன்னா அந்த உப்பு வேறு மாதிரி கொஞ்சம் நேரம் மாறி இருக்கும். அதை ஓடுற தண்ணியில் விட்டுட்டு வந்துடணும். இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களில் மாத்திரம் அதை நீங்கள் அமாவாசை பௌர்ணமி செவ்வாய்க்கிழமை நாட்களில் தலைமாட்டில் வச்சு படுக்கணும். மற்ற நாட்களில் சாதாரணமாக ஒரு கண்ணாடி பவுலில் கிளாஸில் தண்ணி ஊற்றி அதில் மஞ்சள் போட்டு ஒரு எலுமிச்சம்பழம் விட்டுட்டு நீங்கள் படுக்கலாம். இதை தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு ஒரு முறை மாற்றிக்கலாம் எடுத்து வச்சுட்டு. இதை வந்து நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வரலாம். இதை செய்துட்டு வந்தாலும் அந்த செய்வன பாதிப்பாகப்பட்டது நிச்சயமாக குறையும். அதே போல் எங்கள் வீட்டில் செய்வனை செய்து வச்சுட்டு போவாங்க போல இருக்குது, தண்ணி தெளிச்சிருக்காங்க அப்படின்றவங்க டெய்லி கோமியம், கன்னி மாட்டு கோமியம், 9 கன்னி மாட்டு கோமியத்தை தேடி பிடிச்சி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தெளிச்சிட்டு வரலாம். இது போக டெய்லி காலை மாலை சாம்பிராணி புகை ஒரு 27 நாளைக்கு போடணும். என்ன மாதிரி சாம்பிராணி போடணுன்னா, இப்போ தான் நிறைய கலர் கலராக சாம்பிராணி இருக்குது. அதில் ஒரு 9 வகையான சாம்பிராணி எடுத்துக்கணும். மெயினாக அதில் குங்குளியம் இருக்கணும். இது போக வெண்கடுகு, நாயுருவி, வெள்ளருக்கன் வேர், தேவதாரு, கருங்காலி, இது எல்லாத்தையுமே நம்ம கட்டையாக வச்சுக்கலாம். தேங்காய் திருகிட்டு கொட்டாங்கச்சி வச்சுருப்போம்ல, அதுவும் சேர்த்துக்கலாம். அப்புறம் புளிச்ச கீரை சொல்லுவாங்க இல்லையா, அந்த புளிச்ச கீரையை வாங்கி நிழலில் காய வச்சோ வெயிலில் காய வச்சோ அதை கூட வச்சுக்கலாம். மருதாணி காய் இருக்கு இல்லையா, மருதாணி காயும் இதில் சேர்த்துக்கணும். இத்தனையும் சேர்த்து நம்ம கலந்து வச்சுக்கிட்டு டெய்லி சாம்பிராணி புகை போட்டுட்டு வரணும். மெயினாக படுக்கிற கட்டிலுக்கு கீழே எல்லாம் போடணும். இந்த மாதிரி நம்ம சாம்பிராணி புகையை டெய்லி போட்டுட்டு வரும்போது ஒரு வேள்வி பண்ண மாதிரி ஆகிடும். சூரிய உதயம், சூரியனுக்கு முன்னாடி போட்டுட்டு சூரியனுக்கும் ஒரு இது காட்டணும். அதை இப்படி தொடர்ந்து செய்துட்டு வரும்போது நம்ம வீட்டில் நெகட்டிவாக இருக்கக்கூடியதெல்லாம் வெளியே போயிடும். பாசிட்டிவானது மாத்திரம் உள்ளே வரும். அந்த பில்லி சூனியம் ஏவல் திருஷ்டி தோஷம் எல்லாமே ஒட்டுமொத்தமாக இதில் கழியும். இதை செய்கிற காலங்களில் டெய்லி என் வீட்டில் செய்வனை இருக்குதுன்றம்போது ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் அகோரகாளி வாவா நசி நசி வாவா மசி மசி வாவா என்னுள் வாவா சர்வ சக்தியுடன் வாவா ஓம் குருபட் நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் எழுதி மனப்பாடம் செய்து வச்சுக்கிட்டு தொடர்ந்து டெய்லி காலையில் ஒரு 21 நாளைக்கு 108 முறை சொல்லலாம்.
படித்து பழகிட்டிங்களான்னா இது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அதுக்கடுத்து பார்த்தீங்களான்னா நீங்கள் ஒரு 9 முறை சொன்னீங்களானாவே போதும், உங்களுக்கு வந்து அது 100% வந்து நல்ல பலனையே கொடுக்கும். ஸோ இந்த காளி மந்திரத்தை சொல்லிவிட்டு இந்த மாதிரியான சாம்பிராணி புகைகள் இதெல்லாம் போட்டு செய்துட்டு வரலாம். இல்லை எதையும் மிஞ்சி இன்னும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, சூரசம்ஹார ஹோமம், சூரசம்ஹார பூஜைன்னுட்டு யாராவது பண்ணுறவங்க தெரிஞ்சால் அதை பண்ணிட்டு வரலாம். அதாவது டெய்லி கந்தசஷ்டி கவசமும் ஒரு முறை படிச்சுட்டு வரலாம். இதுக்கு மேலே ஒரு ஹோமம் வளர்த்துக்கலாம். சத்ரு சம்ஹார பூஜைன்னுட்டு ஒன்று வீட்டில் வச்சு ஒரு ஹோமம் வளர்க்கலாம். இந்த மாதிரியான காலங்களில் நீங்கள் இது எல்லாமே செஞ்சுட்டு வரும்போது செய்வினை அகலம். இன்னொன்று பார்த்தீங்களான்னா உப்பு தண்ணியில் குளிக்கிறது. டெய்லி ஒரு பிடி உப்பு போட்டு குளிங்க. பெண்களாக இருந்தால் அமாவாசைக்கும், ஆண்களாக இருந்தால் பௌர்ணமிக்கும் 1 கிலோ உப்பு போட்டு ஒரு பக்கெட்டில் அதை அந்த தண்ணியை வந்து கடல் நீராடின மாதிரி நினச்சிக்கிட்டு ஸோ அந்த தண்ணியில் குளிச்சுட்டு சோப்பு போடக்கூடாது, எதனா கடல மாவு அந்த மாதிரி போட்டு தேய்ச்சி குளிக்கணும். இந்த மாதிரி குளியல் வச்சுட்டு 21 நாள் முடிஞ்ச பிறகு பூ குளியல்னு ஒன்று இருக்குது, அந்த குளியல் குளிச்சுட்டு வரணும். அதுக்கடுத்து 21 நாள், ஃபஸ்ட்டு 21 நாள் எப்படி உப்பு அதெல்லாம் போட்டு, அதுக்கடுத்து 21 நாள் குளிக்கக்கூடிய குளியல் வந்து மல்லிகைப்பூ, வேப்பிலை, மஞ்சள், இது கஸ்தூரி மஞ்சளாக இருக்கணும், பச்சை கற்பூரம், அதுக்கப்புறமா ஏலக்காய், கொஞ்சம் தயிர், மருகு, மறிக்கொழுந்து, பன்னீர் ரோஸ் இத்தனையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியில் நீராடிட்டு வரணும். இதை வந்து கெட்டதை வெளியேற்றி நல்லதை உள்ளே வர வைக்கணும். ஃபஸ்ட்டு நமக்குள்ளே நம்ம எனர்ஜியாக இருக்கணும் இல்லையா? அப்போது இதை செய்யணும். இதை நீங்கள் முடிஞ்ச வரையும் தொடர்ந்து எவ்வளோக்கு எவ்வளோ நாள் விட்டு விட்டு செய்யும். இதுக்கு சைவமாக இருக்கணுமா அசைவமாக இருக்கணுமா அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. இதை வந்து நீங்கள் சரியாக காலையில் செஞ்சுருங்க. இதை செய்துட்டு வந்தீங்களான்னா உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை நிகழும், இந்த கெட்ட வினைகள் எல்லாம் நம்மளை விட்டு போகும், பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய எரியும். ஆனால் இந்த வேப்பெண்ணெயில் விளக்கேற்றுறதை வந்து நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. டெய்லி சாம்பிராணி போடுறதையும் மிஸ் பண்ணிடக்கூடாது. இதை கொஞ்சம் பார்த்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்களான்னா நிச்சயமாக நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க நலமுடன், வாழ்க பல்லாண்டு.